ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ரொம்ப தொண்டை கட்டிக்கிச்சு, என்னால பேச முடியல. அதனால ஷார்ட்ஸ்ல வீடியோஸ் அப்லோட் பண்ணல, கொஞ்சமா தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனாலதான் எனக்கு <clears throat> ரொம்ப கூட்டமா இருக்குது. மத்தியானத்துக்கு மேல ரொம்ப வெயில் ஜாஸ்தியா இருந்தது. அதனால கொஞ்சமா தான் கவர் பண்ண முடிஞ்சது. இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கு போய் இறங்கிடுவேன். ஸோ நாளை வந்து ரெகுலரா வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஓகே, இன்னைக்கு சின்னதா தான் டே vlog பண்ணிருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
ஆந்திரா பக்கம் வந்தாச்சு. கிட்டத்தட்ட இந்த பூரா இடமே அப்படியே க- பொட்டை காடு, மலை பிரதேசமா இருந்துச்சு. பாக்கறதுக்கு நல்லா இருக்குது பாருங்க. அப்புறம் பாப்பாவுக்கு வந்து டீ தான் எடுத்து கா- காலைல எந்திரிச்ச உடனே டீ வச்சு கொடுத்தேன், டீ வாங்கி கொடுத்தேன். அதான் உட்காந்து சாப்பிட்டு இருக்கிறாங்க. பெரிய பாப்பா அங்க எந்திரிக்கல இன்னும். சரி அவங்க தூங்கிட்டு இவங்களுக்கு மட்டும் இப்போதைக்கு சாப்பிட கொடுக்கலன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தா. ரெண்டு பேர் டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. டீ நல்லாவே இல்ல, பச்சை தண்ணியில என்னமோ சக்கரை போட்டு கொடுத்த மாதிரி இருக்குது. வேற வழி இல்லாம சாப்பிட்டு இருந்தோம். எல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் கொஞ்சம் கொண்டு வந்திருந்தா அதை தான் பாப்பா வந்து போட்டு கொடுத்துட்டு இருந்தா. ஸ்நாக்ஸ் நிறைய கொண்டு வந்துட்டேன். ஸோ அதுலயே கொஞ்சம் வயிறு ரப்பிக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து புளி சாப்பாடு அது இதுன்னு கொண்டு வந்ததெல்லாம் ஒரு நாளைக்கு மட்டும்தான் கொண்டு வந்திருந்தேன். ஈவினிங் வந்து ஏதாவது கடையில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வெயில் வேற ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சா, பசங்களுக்கு வந்து சாப்பாடு பழைய சாப்பாடு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து கம்மியா தான் கொண்டு வந்தேன். ஒரு டப்பா வந்து தயிர் சாதம், ஒரு டப்பா வந்து புளி சாதம் கொண்டு வந்திருந்தேன். அதெல்லாம் ஆளு கொஞ்சம் சாப்பிட்டாங்க. அப்புறம் மிச்சர் தான் போட்டு சாப்பிட்டு இருந்தாங்க. நிஜமாலுமே இங்க வெயில் தாங்க முடியல. ஏசி வண்டியில இருந்தா கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏசி வண்டி எடுக்காதனால பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. அப்புறம் தண்ணி தான் இறங்க வாங்குறதுக்காக போயிருந்தா பாப்பா பண்ணியிருந்தா ஷார்ட்ஸ்ல பண்ணிட்டா. நான் போய் கடையில வாங்கிட்டு வர்றதுக்குள்ள இங்க வந்து இந்திக்காரங்க வந்து வந்து உட்காந்துக்கிறாங்க. நான் தண்ணி வாங்குறதுக்காக போயிருந்தேன். அந்த கேப்ல வந்து இந்திக்காரங்க வந்து உட்காந்துட்டாங்க. வண்டி எடுத்துருவாங்கன்ட்டு அவசர அவசரமா ஓடி வந்தேன் நானு. வண்டிக்குள்ள இருக்கிற தண்ணி வந்து சரியில்லை, ப பைப்புக்குள்ள புடிச்சு குடுக்குறாங்க. அந்த தண்ணி சரியில்லை. நான் வேற வழி இல்லாம அந்த தண்ணி குடிச்சோம். அப்புறம் வந்து மதிய சாப்பாடு தான் வந்து காலையில பத்து பதினோரு மணி ஆயிடுச்சு நாங்க சாப்பிடறதுக்கு. பதினோரு மணிக்கு மேல இந்திக்காரங்க வந்து உட்காந்துட்டாங்களா, எங்களை சாப்பிடறதுக்கும் விடல. இந்த டிக்கெட்டு எங்களோட சீட்ல வந்து நீங்க உட்காந்துக்கிட்டா எப்படி அப்படின்னாக்கா அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கிருவேன், நாங்க அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கிருவோம், கொஞ்சம் உட்கா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து ஓட்டிட்டாங்க. அப்புறம் எனக்கு கோவம் வந்துருச்சு. பதினொன்றரைக்கு பசங்க எல்லாம் பசியோட காத்துட்டு இருந்தாங்க. அதனால நான் வந்து எந்திரிங்கன்னு சொல்லிட்டேன். எந்திரிச்சு புளி சாப்பாடு தான் எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். வைச்சு வந்து தூங்கிட்டா, விளையாடிட்டே இருந்துட்டு தூங்கிட்டா. சரி அவ தூங்கிட்டு அவ தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் சாப்பாடு கொடுத்துடலான்ட்டு அவளை விட்டாச்சு. அப்புறம் பசங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். இந்த டப்பா சின்ன டப்பா தான், அந்த சின்ன டப்பாவை மட்டும் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வந்திருந்தேன். ஒரு டப்பா வெள்ளை டப்பால வந்து தயிர் சாதம் கொண்டு வந்தேன். தயிர் சாதம் நான் சாப்பிட மாட்டேன், ரெண்டு பசங்க மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அதனால கொஞ்சமா கொண்டு வந்திருந்தேன். கொஞ்சம் புளி சாப்பாடும் கொஞ்சம் தக்காளி சட்னி இருந்தது, நல்லா இருந்துச்சு. கெட்டெல்லாம் போகல. எடுத்துட்டு வந்திருந்தா கூட ஆயிருந்திருக்கும். ஆனா வந்து நான் கெட்டு போயிருங்கிற பயத்துல வந்து கொண்டு வரல. சரி ஒரு நேரம் வந்து பசங்களுக்கு கடையில வாங்கி கொடுத்தரலாம் அப்படின்னு சொல்லிச்சு தோணுச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் மட்டும் வாங்கி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன். ரொம்ப பீடா இருக்கு, ரொம்ப கசகசான்னு இருக்குது. அதனாலதான் உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசா லாங் வீடியோஸ் கொடுக்கல, சும்மா சிம்பிளா வந்து கொடுக்குறேன். பசங்க எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க, நானும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து ஈவினிங் வந்து நைட்டு வந்து கடையில வாங்கியிருந்தேன். ஸோ நைட்டுக்கு வந்து முட்டை பிரியாணி பாப்பாங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் ஒரு முட்டை பிரியாணி வாங்கி கொடுத்துருந்தேன். வெஜ் பிரியாணி வந்து ரெண்டு டப்பா வாங்கினேன். பெரிய பாப்பாங்க ஒண்ணு சாப்பிட்டுக்குவாங்க, அது போக தயிர் சாதம் வந்து அதுவும் அவங்க சாப்பிட்டுக்கிட்டாங்க. தயிர் சாதம் நான் சாப்பிட மாட்டேன், அதனால வந்து நான் வெஜ்ஜு சாப்பாடு சாப்பிட்டேன். ரொம்ப என்னால டயர்ட் தாங்க முடியல, பயங்கர தலைவலி, வெயில் நேரத்துல இருந்து வெயில் பயங்கரமா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. அதனாலே வண்டி ரொம்ப ஹீட்டா இருக்கிறனாலயே எனக்கு மண்டை ரொம்ப வலி எடுத்துக்கிச்சு, தலையெல்லாம் ரொம்ப வலி. டேப்லெட் நேரத்தைக்கு சாப்பிட்டேன், இன்னைக்கு சாப்பிட்டேன், எனக்கு தெரியும் எப்படியும் தலைவலி வரும்னு சொல்லிட்டு அதனால டேப்லெட் நான் கையோட எடுத்துட்டு வந்துட்டேன். எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். இன்னைக்கு டே விளாக் இப்படிதான் போச்சு. ரொம்பவுமே டயர்டா இருக்கு. ரெண்டு நாளா வந்து சரியா தூக்கம் இல்ல, பயங்கர வேக்காடா இருக்கா. மழை காலையில லேசா தூரிட்டு இருந்தது. கோபால்புரம் பக்கமா கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, அதனால கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்துச்சு. நைட்டு ரெண்டு மணிக்கு மேல கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒரு காலைல ஒரு ஒரு எட்டு மணி வரைக்கும் நல்லா இருந்துச்சு. நான் காலைல ஒரு ஷார்ட்ஸ்ல அப்லோட் பண்ணிருப்பேன், அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நல்லா வந்து கிளைமேட் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா பயங்கர வெயில் ஆயிடுச்சு. நாங்க பாதி தூரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பயங்கர வெயில் ஆயிடுச்சு, தாங்கவே முடியல. அனலா பார்க்க ஆரம்பிச்சிச்சு. குழந்தைங்களை வச்சுட்டு என்னால சரியா வீடியோஸும் கவர் பண்ண முடியல. இங்க ஆந்திராக்காரங்க வேற ஏறிட்டாங்களா, ரொம்ப கச்ச கச்ச கச்சான்னு கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ ஒரு இடத்துல வந்து ஸ்லோ ஆச்சு வீடியோ. அதுக்குள்ள தண்ணி வந்துருச்சு. தண்ணி வாங்குறதுக்காக போயிட்டு இருந்தேன். நிஜமாலுமே மண்டை பைத்தியமா இருக்கு. ரெண்டு நாள் ஏதோ குளிக்கல, ஒண்ணும் பண்ணல, பிசு பிசுன்னு உடம்பெல்லாம் அப்படியே ஒரு மாதிரியா இருக்கு எங்களுக்கு. எப்படா போய் இறங்குவோன்னு இருக்குது. நிஜமாலுமே நாளைக்கு பத்து மணி ஆயிரும் ஈரோடு வந்து சேர்றதுக்கு. நிறைய பேர் எந்த ஏரியா எந்த ஏரியான்னு சொல்லிட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டீங்க. ஸோ நான் சேலம், அம்மா வீடு சேலம், பட் நான் திருச்செங்கோடு இறங்குவேன். என்னோட ஹஸ்பண்ட் வீடு அங்கதான் போகணும். மூஞ்சி எல்லாம் பாருங்க வீங்கி போய் ஒரு மாதிரியா இருக்க, கன்றாவியா இருக்க. சோ அந்த மாதிரி ஆயிப்போச்சு மூஞ்சியெல்லாம். சரி இன்னைக்கு எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீ ரெண்டு நாள் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பொழுது, நாளைக்கு வந்து போய் சேர்ந்துருவேன். பத்து மணிக்கு போயிட்டேனாக்கா வீட்டுக்கு ரெண்டு மணி ஆயிரம் வீடு போய் சேர்றதுக்கு. ஓகே சரி, இன்னைக்கு டே விளாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay bye friends, next video பார்க்கலாம். பாய்.